வணக்கம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச போகிறோம்.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
சேலத்தில் நடக்க போகிற விஜய் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம், நிர்வாகிகள் பொதுக்கூட்டம். இது வந்து நாளைக்கு நடக்க போது எல்லாருக்குமே தெரியும். என்னடா பொழுது போயிருச்சே, இன்னும் வந்து சில சம்பவங்கள்லாம் யாருமே இன்னும் நடத்தலையே அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சேலத்தோட கமிஷனர் ரூபத்தில் வந்திருக்கு ஒரு பெரிய ஆபத்து. நாளைக்கு சேலம் நடக்க போகிற அந்த மீட்டிங்கில் என்னெல்லாம் கட்டுப்பாடுகள் இருக்குது, இன்னும் அதிகப்படுத்தின கட்டுப்பாடுகள், இதை பற்றி தான் இந்த வீடியோ முழுசும் பார்க்க போகிறோம். ரெண்டாவது, தாவேக்கால நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். சேனலுக்குள்ளே வந்தவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரமும் தெரியும். உங்களை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டே சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு நடக்க போகிற சேலம் மீட்டிங்கில் விஜய் என்னெல்லாம் பேச போகிறார், அது எப்படியாப்பட்ட தொகுதி, இன்னை வரைக்கும் எடப்பாடி அவர்களோட ஒரு கோட்டையாக இருக்குது சேலம். இவ்வளோ நாளுக்கு முன்னாடி வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கு அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மதிப்பு இருந்த இடமா இருந்திருக்கு சேலம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சு பணியாற்றினதுக்கு அப்புறமா கோபியில் இருக்கட்டும், ஈரோட்டில் இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல அவரோட அந்த அவர் பேரில் இருக்கிற அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்ஸில் அவர் பேரெல்லாம் வந்து அழிச்சு விட்டுட்டு இந்த மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் தாண்டி தான் இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் விஜய் அவர்களுடைய பேரை நிலைநாட்டுற விதமாக பயங்கரமான வேலையை இன்றைக்கி கே எஸ் செங்கோட்டையன் தலைமையில் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்கும்போது மாவட்ட செயலாளர் அவர்கள் பார்த்திபன் சும்மா சொல்லக்கூடாது, மித்த மாவட்டங்களெல்லாம் நடக்கிறத விட இந்த ஒரு ஸ்டெப் மேலே போய் இது நார்மலான வந்து, அதாவது மக்கள் சந்திப்பாக இருந்து மறுக்கப்பட்டு இப்போ நிர்வாகிகள் சந்திப்பாக மாற்றினாலும் கூட அந்த ஒரு இடம் பார்த்தீங்கன்னா 10 ஏக்கர் ஒரு மலைக்கு முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய இடமா இருக்குது. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு தனியாருக்கு சொந்தமான இடம். எப்படின்னா ஹைவேஸ்க்கு பக்கத்தில் சர்வீஸ் ரோட்லேருந்து பிரிஞ்சு வருது அந்த இடம். அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஒரு பாதுகாப்பான சூழலில் உருவாக்கப்பட்டு கருப்பு படையினரெல்லாம் கலையிறக்கப்பட்டு அந்த முன்னாள் இராணுவ வீரரோட ஒரு அறிவுறுத்தலின்படி பயங்கர பாதுகாப்போட இப்போ இருக்குது அந்த இடம். பார்த்தீங்கன்னா அதில் என்ன எத்தனை பேருக்கு அனுமதின்றதுலேருந்து எல்லா டீட்டெயிலுமே சொல்லியிருக்காங்க. 4998 பேருக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அனுமதின்றது வந்து பார்த்தீங்கன்னா நுழைவு சீட்டு அப்படின்ற மாதிரி இருக்கிற நுழைவு சீட்டு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் உள்ள அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிற இடத்துக்கு அனுமதிக்கப்படுவாங்க. இது வந்து காவல்துறையினர்லேருந்து ஒரு அறிவுறுத்தப்பட்ட ரொம்ப முக்கியமான கண்டிஷன்ஸே இதுதான். அப்படி இருக்கும்போது நாளைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பனையூர்லேருந்து விஜய் அவர்களோட வண்டி கிளம்பிருச்சு. வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மணி அளவில் வந்து சேலமும் வந்து சேர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது வண்டி அங்கே வந்திருக்கும். அதுதான் இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்ட கமிஷனர் வந்து நாளைக்கு நடக்க போகிற அந்த விழாவை இன்றைக்கி ஆய்வு பண்ணுவாங்கல்ல, மக்களுக்கான தேவைகள் எல்லாம் இருக்கா, ஆம்புலன்ஸ் இருக்கா, பாத்ரூம் இருக்கா, எங்கே எதை நிப்பாட்ட போகிறீங்க, தீயணைப்பு வண்டிலாம் எங்கே நிப்பாட்ட போகிறீங்க. ஏன்னா இன்றைக்கி வாரத்துக்கு ஒருக்கா மாநாடு போடுற நம்ம டிஎம்கே கிட்டலாம் அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனால் ஒரு பொதுக்கூட்டமுக்கு கண்டிஷன் மேலே கண்டிஷன் கொடுத்து இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல நடக்க போகிற ஒரு சின்ன ஒரு மீட்டிங் கூட ஏகப்பட்ட கண்டிஷனும் ஏகப்பட்ட ஆராய்ச்சிகளும் வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதுக்கு வந்தவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா மிகப்பெரிய குண்டை ஒன்றை தூக்கி போட்டு போயிருக்காங்க.
4998 பேருக்கு மேலே ஒருத்தர் கூட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். சுத்தோட சுத்து தகர சீட்டு வச்சு நீங்கள் அடைக்கணும். ரெண்டாவது மலைக்கு போகிற பாதையும் அடைச்சிட்டாங்க. அடைச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹைவேஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற சர்வீஸ் ரோட்டில் தான் இந்த இது இருக்குன்றனால ஹைவேஸ் ரோட்டையும் சர்வீஸ் ரோட்டையும் இணைக்கிற ரோட்டையும் அடைக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. இந்த மீட்டிங்க்கு வர்றவங்க மட்டும்தான் இந்த மீட்டிங்க்கு வந்துட்டு அவங்களோட பார்க்கிங் ஒருவேளை டூ வீலர் கார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டு நடந்து வர்ற மாதிரி தான இடமா தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஹைவேஸில் நீங்கள் ஈஸியாக தொட்டுறலாம். இப்போ என்னதான் இருந்தாலும் உள்ளே நம்மளால் போய் பார்க்க முடியலன்னா கூட விஜய் அவர்களை வெளியில் நின்று பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட, இல்லை ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சீலநாயக்கன்பட்டியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த மலையை பற்றி தெரியும். சும்மா சுற்றுலாத்தலமான அந்த ஒரு மலை அங்கே போய் பார்க்குறவங்களுக்கு அங்கே நின்று கூட நம்ம பார்க்கலாம் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. சுத்தோட சுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேரிகார்டெலாம் வச்சு அந்த ஒரு அடப்பு மாதிரி வச்சு அடைச்சி முடிச்சிட்டாங்கன்னே சொல்லணும். இன்னைக்கு வந்து ஏன் இப்படி இந்த அளவுக்கு பண்ணுறாங்க? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இப்போ ஒரு மக்கள் சந்திப்பு நடந்துச்சு. எவ்வளவோ ஊர்களில் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து கூட நியாயமான முறையில் கரெக்டான முறையில் இத்தனை பேர் தான் அனுமதின்னு கேட்டு கொடுத்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. அந்த 12 to 3 time அப்படின்ற டைமே பார்த்தீங்கன்னா அதிக வெயில் இருக்கிற ஒரு டைம். அந்த டயத்தில் வந்து இன்றைக்கி மக்கள் அந்த இடத்துல தான் நின்று பேச போகிறாங்க. விஜய் அவர்களும் அந்த வெயிலில் தான் நின்று அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட உரையாற்ற போகிறாரு. பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ரோடு ஷோ அப்படி கிடையாது. அப்படின்போது பஸ் ஆல்ரெடி முன்னாடியே வந்துடுது. அவர் எப்பயும் போல் காரில் வந்து தான் ஏறி நின்று பேச போகிறாரு. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் பேசுவார்னு வச்சுக்குவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் வந்து 12ல் தான் அந்த இது இடமே ஓப்பன் பண்ணி விட்றாங்க. இப்போ மித்த ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அங்கே போய் நம்ம சும்மா உட்கார வேண்டியிருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு தான் ஓப்பனே பண்ணுவாங்களாம். ஓப்பன் பண்ணிட்டு 3 மணி வரைக்கும் இருக்கிற டைமில் எப்போ வேணாலும் விஜய் அவர்கள் வந்துருவார். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், கே எஸ் செங்கோட்டையன், ஆதவர்ஜுனா இவர்களோட உரை வந்து பேசிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் வந்ததுக்கப்புறம் பேச போறாரு. இவர் பேச போகிற விஷயத்துல தான் இருக்கு பெரிய குண்டே இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு பேச்சு வந்து நாளைக்கு இருக்க போகுது, நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே நிறைய ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறகும்னு சொல்லிக்கிட்டு இருந்த நம்ம ஓபிஎஸ் வந்து 13 நாள் இன்னும் பொறுங்க, 9 நாள் பொறுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் சொல்லியிருப்பார். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அவர் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது பத்திரிகையாளர் கேள்ற கேள்விக்கு இன்னும் 9 நாளில் என்னோட முடிவை அறிவிக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு. அந்த என்னடா அது 9 நாள் சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு யோசனையாக இருந்திருக்கும். அந்த 9 நாள் எப்படின்னா நாளையோட முடிவடையுது. இன்னும் சொல்லணும்னா இன்னைக்கு சாயந்தரத்தோட முடிவடைஞ்சிருது. அப்படின்னும் போது கண்டிப்பாக அவரோட ஒரு ஆதரவு யாருக்கு இல்லையா யாரு கூட போய் சேர போறாரு அப்படின்றத நாளைக்கு அவர் கண்டிப்பாக சொல்லித்தான் ஆகணும். சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னு நம்மளும் பார்ப்போம். இன்னொரு பெரிய விஷயம் நீங்கள் என்னன்னு கேட்கலாம். அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தாவேகால நீடிக்கிற ஒரு குழப்பம். அது என்னன்னா, இன்னைக்கு வந்து இப்போ தலைமை வந்து அறிவிக்குது. தலைமைக்கு கீழே இருக்கிற நிர்வாகிகள் செயலாளர்கள்லாம் வந்து தயவு செய்து மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்டையும் சரி தொண்டர்கள்ட்டையும் சரி, தலைமை சொல்கிறத கேளுங்க, நம்மளாம் ஒத்துமையாக இருக்கணும்னு விஜய் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தலைமை ஒரு நிர்வாகிகள் கூட்டத்திலேயோ இல்லை ஒரு தொண்டர்கள் கூட்டத்திலேயோ சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே பார்க்குறாங்க, என்னடா அது உங்கள் கட்சிக்குள்ளேயே ஒத்துமை இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் மூணாவது ஆள் கூட நம்மளை கிண்டல் பண்ணுற ஒரு நிலைமை தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தில் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இளைஞர்கள் வந்து சேட்டை பண்ணுறாங்க, அங்கிட்டு போகிறாங்க இங்கிட்டு போகிறாங்க, அந்த மேலே ஏறுறாங்க கீழே இறங்குறாங்க, பேனரில் தொங்குறாங்க, வண்டியில் ஏறுறாங்க. இதெல்லாம் போக இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களும் சரி, இல்லை நிர்வாகிகளும் சரி, தன்னைத்தானே ஒரு வேட்பாளர்னு சொல்லிட்டு ஏரியாக்குள்ள பயங்கரமாக வந்து துண்டு சீட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னோட விசில் சின்னத்துக்கு நான் தான் வேட்பாளராக நிற்கிறேன், ஏன்னா அப்போ அந்தந்த ஏரியாக்காரங்க தான் அங்கே வேட்பாளராக போடுவாங்கன்றனால அவங்களுக்குள்ளேயே வந்து அவங்களே நாங்கள் தான் வேட்பாளர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் டாக்டர் பிரபு வந்து இந்த வேலையை செஞ்சிருப்பாரு. அவரை ஒருவேளை அந்த இடத்துக்கு அவர் வரக்கூட இருக்கலாம், அவங்க ஆல்ரெடி பேசியிருக்கலாம், இல்லை நான் தான் இங்கே நிற்பேன்னு சொல்ல இருக்கலாம், அது அவங்களோட பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா சுதீப்பா யாரோ ஒரு பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நிற்க போகிறேன்னு சொல்லிட்டு அவங்களோட ஏரியா மக்கள்கிட்ட பயங்கரமாக விசில் சின்னத்தை வச்சு ஓட்டு கேட்டு வேட்பாளர் நான் தான் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது என்னவாகும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இப்போ ஒருவேளை அவங்க வர்றவங்க வந்துடலாம், நாளைக்கு ஒருவேளை ஏதோ நாமக்கல் மாவட்டம் அந்த அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காப்புல, இப்போ யாரோ ஒருத்தரை மாற்றி போடுறாங்கன்னு வைங்க, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் யாரோ ஒருத்தரை மாத்திர வேற சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்களுக்கு வந்து இது குழம்புற ஒரு சூழ்நிலையாகும். ஏன்னா அவர் பேர் வேறையா இருக்கலாம், இவர் பேர் வேறையா இருக்கலாம், சின்னம் வந்து என்னதான் விசில் சின்னமாக இருந்தால் கூட நமக்கு பரிச்சயமான நபர் வந்து நம்மள்ட்ட ஓட்டு கேட்கும்போது அந்த தம்பி ஃபோட்டோ இது இல்லையேன்னு சொல்லிட்டு மாற்றி போடுற நிறையா இருக்குது. அந்த இதெல்லாம் வந்து இனிமேல் தலைமை சொல்கிறதுக்கு முன்னாடி தலைவை ஆடுறதுக்கு முன்னாடி வாழை ஆடுதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலைகளில் இன்றைக்கி மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் ஈடுபட்டு வர்றாங்க. இது கண்டிப்பாக தலைமை ரொம்பவே பாதிக்கும். இது வந்து கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரும் கூட. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு மாவட்ட செயலாளர் தன்னோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடி இருக்காருன்னு ஊரே சிரிச்சிட்டு இருக்கு. அதை பார்த்து நடு ரோடு, பைபாஸ் ரோடு, அந்த பைபாஸ் ரோட்டு நடு ரோட்டில் வந்து வெடி வச்சு போட்டு பயங்கரமாக வந்து ஆர்ப்பாட்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படா நீங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி வந்து கட்சிக்கு இது வந்து ஒரு கெட்ட பேருன்னு உங்களுக்கு தெரியும், இது வந்து எப்படி உங்களுக்கு இந்த பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா ஒவ்வொரு செயல்லையும் இப்போ நம்மளே இருக்கட்டும், நம்மளோட சைடில் நம்ம என்னமோ பெட்டி பெட்டியாக வாங்கிட்டு நம்ம வந்து இன்றைக்கி tvk பேசுகிற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட்ல போடுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் கடந்து போயிடுறோம். ஆனாலும் கூட இன்னைக்கு விஜய் அவர்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் தன்னோட உழைப்பை விட்டுட்டு வந்துட்டு எல்லாரும் ஏளனமாக பேசுகிறத தாண்டி என்னென்னமோ பேசுகிறாங்க. கரூரை பேசுகிறாங்க, தலைவா படத்தை பேசுகிறாங்க, ஜனநாயகனை பேசுகிறாங்க, சிபிஐ பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஒரு காது கொடுத்து வாங்கி ஒரு காதில் நம்ம விட்டுட்டு தான் இன்றைக்கி வந்து அரசியல் பேசிகிட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோன்னும் போது இவங்க ஈஸியாக கட்சியை கவுக்குறதுக்கும் கட்சியை முடிச்சு விட்றதுக்குமான வேலைகள் வந்து பயங்கரமாக பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி, அதாவது பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுற இந்த மாதிரி ஒரு செயல் வந்து நாளைக்கு எங்கே போய் நிற்கும் அப்படின்னா, ஒருவேளை இவங்க வேட்பாளராக நின்று ஜெயிச்சுட்டா கூட ஈஸியாக அடுத்த கட்சிக்கு விலைக்கு போயிடுவாங்களோ அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது. ஒவ்வொரு செயலையும் பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னைக்கு வந்து தொண்டர்கள் வந்து செயலாளர்கள் நிர்வாகிகளே இப்படி இருக்கும்போது தொண்டர்கள் நிலைமையை நினைக்கும் போது நமக்கே ரொம்ப பயமாக இருக்குது. ஏன் இது வந்து தலைமை விஜய் அவர்களுக்கு தெரியுமா, இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெரிஞ்சும் விஜய் அவர்கள்ட்ட இன்னும் சொல்லாமல் இருக்காங்களான்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. என்ன மாதிரி எனக்கு வந்து ஆத்திரத்தில் தான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளவோ சிரமப்பட்டு சிரமங்களுக்கு மத்தியில் இவ்வளோ நல்லா நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஈஸியாக கட்சியை சரிச்சு விடுற வேலையை இவங்க பார்க்குறது எனக்கு கோவம் வருது. உங்களுக்கு வந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க. அதனால நம்ம சொல்ல வந்தது, இப்போ நாளைக்கு நடக்க போகிற விஜய் அவர்கள் நடக்க போகிற அந்த சேலம் மீட்டிங்கில் என்னெல்லாம் பேச போகிறாரு, அடுத்தடுத்த அப்டேட் என்னன்றதை உங்களுக்கு உடனே உடனே நாங்கள் சொல்லிடுறோம். அடுத்த வீடியோ வந்து அடுத்து உடனே உடனே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட கமெண்ட்டே சொல்லிடுங்க. ஒரு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம வீடியோ நிறைய பேருக்கு போகும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.